Madurai மாவட்டம் சுப்புலட்சுமி நகரில் காங்கிரஸ் மற்றும் HMS union தலைவர், Subbu travels, Subbu real estate நிறுவனர் பணியான் எம்.பி. பிச்சைதேவர் மற்றும் சுப்பு டிராவல்ஸ் உரிமையாளர் பி. சுப்புலட்சுமியம்மாள் நினைவாக மணிமண்டபம் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் வழக்கறிஞர் செந்தில், கார்த்திகேயன், இளையராஜா, அகில இந்திய பசும்பொன் முன்னேற்றக் கழகம் மாநில பொதுச் செயலாளர் மற்றும் MR group chairman MR Marithevar மற்றும் அரசியல் பிரமுகர்கள், தொழிலதிபர்கள் பலர் கலந்து கொண்டனர். இதுகுறித்து அவர்களது மகன் செந்தில் வழக்கறிஞர் மற்றும் MR group chairman Marithevar பத்திரிகையாளர் சந்திப்பின் போது கூறுகையில்,
என் பேர் செந்தில், மதுரை ஹைகோர்ட்டில் அட்வொகேட்டாக இருக்கேன். இது என்னோட அப்பா பிச்சைத்தேவர், அம்மா சுப்புலட்சுமி அம்மா. இந்த சுப்புலட்சுமி நகரே அதில் வந்து எங்கள் அப்பா அம்மா இருந்ததுக்கு எங்கள் அம்மா அப்பாவுக்காக இங்கே மணிமண்டபம் கட்டுறது கட்டினாங்க. எதிர்பாராத விதமாக அம்மாவும் ஒரே வருஷத்தில் இறந்துட்டாங்க. இப்போ ரெண்டு பேருக்கு நான் ஒருத்தனாக எடுத்து மணிமண்டபம் கட்டியிருக்கேன். அதுக்கு என்னோட நண்பர்கள், என்னோட சொந்த பந்தங்கள் எனக்கு ரொம்ப ஆதரவு. இந்த இது வந்து இந்த சுப்புலட்சுமி நகருங்க வந்து அப்பா மில்லில் சாதாரண ஒரு கூலி வேலை பார்த்து வேறு அவர் எக்ஸ்ட்ரா அந்த மாதிரி அம்மாவும் அதே மாதிரி மாவு மிஷினு, விறகு கடை, அது பல தொழில் பண்ணி முன்னேற்றத்தில் அவங்க வந்தவங்க. அதனால் அந்த எங்கள் வரலாற்று தெய்வம்னு அதுக்கு தான் பேரே நான் அவங்களுக்கு வச்சுருக்கேன். அவங்களுக்கு வச்ச அந்த வரலாற்று தெய்வத்துக்கு தகுந்த மாதிரி நாங்கள் அவங்களுக்கு ஒரு வரலாறாக இருக்கணுன்றதுக்காக இந்த மணிமண்டபத்தை கட்டியிருக்கேன். கட்டி நீ திறந்திருக்கேன். நீங்களாம் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்களாம் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. என்ன நான் எங்கள் அப்பாவை பற்றி சொல்கிறத விட எங்கள் அப்பாட்ட நல்லா பழகுன அந்த இருக்கார் மாரித்தேவர் இருக்கார், அவர் சொல்லுவார்.
வணக்கம். அகில இந்திய பசும்பொன் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர், கூட்டணி திமுக கூட்டணியில் இருக்கான். MR group company of chairman நான். எனக்கு வந்து அவர் எங்களுடைய குடும்பத்தினுடைய பெரியப்பா, அதை வந்து உறவு முறையில் அப்படிப்பட்ட நாங்கள் உறவு முறைகளாக நாங்கள் பழகிருக்கோம். அவர் வாழ்ந்த காலத்தில் தம்பி சொன்னது மாதிரி எளிமையான குடும்பத்தில் பிறந்தாலும்னா சம்சாரி குடும்பம், எளிமையான குடும்பத்தில் சம்சாரி குடும்பத்தில் பிறந்து சிறப்பாக வளர்ந்து மெஜரா கோர்ஸ் வந்து படிப்படியாக முன்னேறி தொழில் வளர்ச்சி தொழிற்சங்கம் சொல்லி சேர்ந்து HMS தலைவராக மாறி, ரெண்டாவது குடியிருக்கிற பகுதியில்
அப்படியே முன்னாடி வா, இன்னும் கொஞ்சம். அண்ணே, அண்ணனை பாருங்க.
சம்மட்டிவரத்தில் வந்து குடியிருப்பு வீடுகளை கட்டி அங்கே ஏழை எளிய மக்களுக்கு குறைந்த வாடகையில் வீடுகளை கட்டிவிட்டு அப்படியே அரசியல் காங்கிரஸில் தலைவராகி அப்படியே செயல்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக முன்னுக்கு வந்து உயர்ந்த நிலைக்கு வந்தார். குடும்பத்தை சிறப்பாக பார்த்துக்கிட்டாரு. அனைத்து சமூக மக்களுடைய அன்பையும் பெற்றாரு. நல்லா தொழிலதிபராகி சுப்பு டிராவல்ஸ்ன்னு சொல்லி ஒன்று ஆரம்பிச்சு அது கோவில் நகரங்களுக்கும் சுற்றுலா தலங்களுக்கும் கொடைக்கானல், ஊட்டி, இங்கே நம்ம ராமேஸ்வரம், கன்னியாகுமரி இங்கெல்லாம் வந்து உருவாக்கி அங்கேயே தங்குவதற்கு குறைந்த செலவில் தங்குவதற்கு பயணிகள் பக்தர்கள் தங்குவதற்கு ராமேஸ்வரத்தில் ஒரு லாட்ஜை கட்டி நல்லா தொழிலதிபராகி முன்னுக்கு வந்தார்.
கன்னியாகுமரி
அதனால தம்பி சொன்னது போல எளிமையில் பிறந்து சம்சாரி குடும்பத்தில் பிறந்தாலும் கூட சொந்த ஊர் பன்னியான் கிராமம், அங்கு பிறந்தாலும் கூட வளர்ச்சி அடைந்து மக்களுக்காக வாழ்ந்து குடும்பத்திற்காக வாழ்ந்து மக்களுக்காக வாழ்ந்து பொதுநலத்தில் அரசியலையும் பெரிய தலைவராகி வாழ்ந்து மறைந்தார். அப்படிப்பட்ட மறைந்த ஒரு நல்ல மனிதனுக்கு இங்கு மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்ற ஒரே ஆசை. இவர்கள் 4 குழந்தைகளை பெற்றெடுத்தார், சிங்கங்களை பெற்றெடுத்தார் ஆண் பிள்ளைகளை. அப்படி பெற்றெடுத்து அவர்களெல்லாம் நல்ல நிலைக்கு கொண்டு வந்தார். எல்லாருமே நல்லா இருக்காங்க. தம்பி சட்ட நாயனா MA ML முடிச்சுட்டு இப்ப அவ்வளோ ஹைகோர்ட்ல வழக்கறிஞராக பணியாற்றிக்கிட்டு இருக்காரு. வீட்டுக்கு அருகாமையிலையும் அலுவலகம் போட்டிருக்காரு. இங்கேயும் ஒரு அலுவலகத்தை உருவாக்கியிருக்காரு. பண்பானவர், பாசமானவர், நட்பானவர், நண்பர், நல்ல மனிதர். சட்ட நாயகனாக இருந்தாலும் கூட அனைவரையும் பழகக்கூடியவர். இந்த பூமியிலே இந்த சுப்புலட்சுமி நகரிலே சிறப்பாக இந்த நினைவாலயமாக இருந்து இந்த வம்சாவளிகள் பேர் சொல்லக்கூடியதாக இருந்து அனைவரும் பொதுமக்கள் இங்கு வசிக்கின்ற மக்களுக்கு நடைபயிற்சி செல்வதற்கும் உடற்பயிற்சி செல்வதற்கும் இந்த ஒரு குழந்தைகள் விளையாடுவதற்கும் பார்க்கை உருவாக்கி மக்கள் நல்ல வசதியோடு வாழ வேண்டும், சிறப்பாக அப்பா பேரிலே இயங்குகின்ற இந்த இடம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நல்லதொரு சிறப்பாக அமைத்திருக்கின்றார் இந்த மணிமண்டபத்தை.
பொதுமக்கள், குழந்தைகள்
அனைவரும் வந்திருந்து சிறப்பித்தமைக்கு மிக்க மகிழ்ச்சியும் நன்றியும். வருகை வருகை என்று வந்தவர்களை வாழ்த்தி வணங்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.